Hello friends, ஆண்மை மற்றும் கருவளையம் அதிகரிக்கிறதுக்கு அத்திப்பழம் எப்படியெல்லாம் சாப்பிடலாம் வாங்க பார்க்கலாம். உடல் வலிமை அதிகரிக்கணும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் தலை தலையிலிருந்து கால் வரைக்கும் உடல் முழுக்க ஆரோக்கியத்துக்கு துணை நிற்கிற சிறந்த உணவுகளில் ஒன்று தான் அத்திப்பழம். அதை பார்க்கறதுக்கு ருசியாகவும் அத்திப்பழம் சற்று வினோதமாகவும் இருந்தாலும் உடல் வலிமைக்கு அருமையானதாக இருக்கும். பெண்களோட மாதவிடாய் கோளாறுகள்ல இருந்து ஆண்களோட முடி உதிர்வு கோளாறுகள் வரையும் எல்லாத்துக்கும் தீர்வளிக்கிற சிறந்த குணம் வந்து அத்திப்பழத்துக்கு இருக்குது. அத்திப்பழத்துல விட்டமினும் கால்சியமும் மெக்னீசியமும் இரும்பு சத்தும் நிறைய இருக்குது. இதனால தினமும் அத்திப்பழம் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா பிற ஆரோக்கிய நன்மைகளை பத்தி பார்க்கலாம். அத்திப்பழம் வந்து நாற்பத்தோரு நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா ஆண்மை பெருகும். அது மட்டும் இல்லாம ஆண்மை குறைபாடு நீங்கிடும். கருத்தரிச்ச பெண்களோட உடல் எடை குறைய அத்திப்பழம் மற்றும் பேரிச்சம்பழம் வந்து உலர் திராட்சை வச்சு சாப்பிடலாம். உடல்ல ரத்தத்தோட அளவு அதிகரிக்கிறதுக்கு அத்திப்பழத்தோட பால் சேர்த்து குடிச்சிட்டு வந்தோம்னா இதனால ரத்த சோகையில இருந்து நம்ம குணமடைஞ்சிடலாம். அத்திப்பழத்தோட கீரை, பேரிச்சம்பழம், காஞ்ச திராட்சை இதையெல்லாம் உணவுல சேர்த்துக்கிட்டு வந்தோம்னா தலைமுடி நல்லா வளரும். தினமும் அஞ்சு அத்திப்பழம் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நரம்பு தளர்ச்சி பிரச்சனையில இருந்து தீர்வு காண நம்மளால முடியும். தினமும் அத்திப்பழம் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா உடல் வலிமை அதிகரிக்க செய்யும். மாதவிடாய் கோளாறு இருக்கிற பெண்கள் வந்து வலி வலி அதிகமாக உணரும் போது பெண்கள் அத்திப்பழத்தை தேன்ல ஊற வச்சு சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா மாதவிடாய் காலத்துல வர வயிற்று வலியும் குறையும். உங்களுடைய இதயத்தோட வலு அதிகரிக்க செய்யணுமா அப்படின்னா அத்திப்பழத்தை உலர்த்த பொடி செஞ்சு காலையிலையும் சாயந்தரமும் ரெண்டு வேளையில பாலில் கலந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா இதயம் வந்து வலிமை அடையும். நிறைய ஆரோக்கிய தகவல்களை பற்றி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.